சொல் கேளாதோர் என்ற வள்ளுவரின் குரலுக்கு குரலுக்கு ஏற்ப தம் குட்டி குழந்தைகளின் செல்ல மொழி கேட்க வந்திருக்கும் அன்புக்குரிய பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பெற்றோர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில் இவ்விழாவை நடத்த இசைவு தந்த எங்கள் மரியாதைக்குரிய தாளாளர் அவர்களுக்கும், முஸ்லிம் கல்வி கமிட்டியின் தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் முஸ்லிம் கல்வி கமிட்டி உறுப்பினர் அனைவர்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எமது பள்ளியின் சிறப்புகளை சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஒரு பள்ளி சிறப்பான பள்ளி என்று சொல்ல வேண்டுமெனில் அதற்கென்று சில ந- சிறப்பு பண்புகள் இருக்க வேண்டும். முதலாவது, அப்பள்ளியில் நல்லொழுக்கம் பேணப்பட வேண்டும். அந்த வகையில் எம் பள்ளியின் மாணவ மாணவியர் சிறந்த ஒழுக்கங்களை கற்று சிறப்பான தகுதியை பெற்றுள்ளார்கள் என்பதற்கு இங்கு கற்று முடித்து கல்லூரியிலும் வேலை பார்க்கும் இடங்களிலும் இருந்து வரும் செய்திகளே அதற்கு சான்று. இரண்டாவதாக, அப்பள்ளி கல்வி தரத்தில் மேம்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையில் எமது பள்ளி மேலானதொரு கல்வியை கொடுத்து மாணவ மாணவியருக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருகிறது என்றால் அதற்கு வருடந்தோறும் நாங்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் வாங்கும் நூறு சதவீத தேர்ச்சியே சான்று. கடந்த வருடம் பனிரெண்டாம் வகுப்பில் எமது மாணவி ஐநூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றும் பத்தாம் வகுப்பில் நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றும் இவ்வட்டாரத்தில் முதல் மதிப்பெண் பெற்றது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, கொஞ்சம் கைத்தட்டலாமே. மூன்றாவது, அப்பள்ளி கல்வியை தாண்டி விளையாட்டு மற்றும் பல்வேறு திறன்களில் மாணவர்களை பங்கெடுக்க வைத்து சிறப்பான திறன்மிக்க மாணவர்களை உருவாக்குவது. அந்த வகையில் எமது மாணவர்கள் விளையாட்டிலும் மற்றும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, நாடகங்கள், நடனங்கள், ஓவியங்கள், அறிவியல் சார்ந்த செய்முறை ஒப்படைப்புகள் என எல்லாவற்றிலும் தேர்ந்து செல்லும் இடமங்கள் செல்லும் இடமெல்லாம் பரிசுகளை பெற்று வருகிறார்கள் என்பது சிறப்பு. எடுத்துக்காட்டாக இக்கல்வியாண்டிலே அரசு கல்வித்துறை நடத்திய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் எமது மாணவ மாணவியர் ஜோனல் பிரிவில் முப்பத்தைந்து பரிசுகளை பெற்று வந்துள்ளனர். மாநில அளவில் மாநில அளவில் ஆறு மாணவர்கள் பங்கேற்றதும் குறிப்பிடத்தக்கது. அதில் ஒரு மாணவி குத்து சண்டை போட்டியில் மாநில அளவில் இரண்டாவது பரிசு பெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மிலாது நபி பயிற்சி போட்டிகளிலும் மூன்று மாணவ மாணவியர் ரொக்க பரிசாக ரூபாய் நானூறு, இருநூறு மற்றும் நூறு பெற்று வந்தனர். எஃப்எக்ஸ் கல்லூரி நடத்திய த்ரீ டி டெக் ஃபெஸ்ட் என்ற போட்டியில் எமது மாணவர்கள் இரண்டாம் பரிசு பெற்று ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசு பெற்று வந்தது பெருமைக்குரியது. போத்தீஸ் நிறுவனம் மற்றும் எஃப்எக்ஸ் கல்லூரி நடத்திய ஸ்டார் கிட்ஸ் என்ற போட்டிகளில் பத்து மாணவர்கள் முதல் பரிசும் பதினாறு மாணவர்கள் இரண்டாம் பரிசும் பெற்றது மகிழ்ச்சிக்குரியது. மேலும் முப்பத்தைந்து பள்ளிகள் கலந்து கொண்ட அப்போட்டியில் எமது பள்ளி ஓவரால் சாம்பியன்ஷிப் விருதை பெற்றது பெருமைக்குரியது.
மேலும் பொருணை nellai புகைப்பட போட்டியில் இரு மாணவியர் ரூபாய் ஐநூறு பெற்று பரிசு பெற்றார்கள். ஓவிய போட்டியில் ரூபாய் இருநூறு பெற்று வந்தனர். கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு, பல்வேறு திறன்கள் இருந்தால் மட்டும் போதுமா? அவன் அன்றி அவன் அருளின்றி எதுவும் அசையாது என்றுணர்ந்து இறை கல்வியையும் போதித்து வருவோம் வருகிறோம் என்பதை பெற்றோராகிய நீங்கள் நன்கு அறிவீர்கள். முபலிக் மற்றும் முபலிகா வகுப்பும் ஹிப்ளு போன்ற வகுப்புகளும் இங்கு நடைபெற்று வருவது தாங்கள் அறிந்ததே. தற்போதைய மருத்துவ படிப்பு என்பது அனைவராலும் விரும்பப்படக்கூடியதாய் உள்ளது. அதையும் நாங்கள் விட்டு வைக்கவில்லை. எமது பள்ளியை சேர்ந்த மாணவர் அர்ஃபான் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று சென்னை மருத்துவக் கல்லூரியிலும், ஸ்ரீ ஹரிணி என்ற மாணவி திருச்சூர் மருத்துவக் கல்லூரியிலும் பயின்று வருகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை சிறப்பு பெற்ற இந்த பள்ளியில் உங்கள் பிள்ளைகள் படித்து கொண்டிருப்பது உங்களுக்கும் எங்களுக்கும் பெருமை என்று கூறி வந்துள்ள உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am, for your earnest speech. Let us now welcome the man who doesn't need any introduction and known among all of us for his wisdom and his knowledge. It is our honorable correspondent, sir, to grace the stage.
அனைவருக்கும் ஏக இறைவனின் அருள் மழை என்றும் பொழியட்டுமாக என்று வாழ்த்தி, இந்த குழந்தைகள் தினம் என்று கிட்ஸ் டே செலிப்ரேஷன் என்று நடத்தக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற சமய நல்லிணக்க காவலர், எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவர், நம்முடைய கபீர் புரஸ்கார் என்கின்ற உயரிய விருது பெற்ற குறிச்சி பரமசிவம் மாமா, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அவர்களுடைய மகன், எங்களுடைய அருமைக்குரிய குறிச்சி பி ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முஸ்லிம் கல்விக்குழுவினுடைய தலைவர் பெருந்தகை கே ஏ அப்துல் காதர் சாஹிப் அவர்களே, முஸ்லிம் கல்வி கமிட்டியினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய சாந்து முகமது அலி ஜின்னா அவர்களே, கல்விக்குழு உறுப்பினர்கள் எல்கேஎஸ் சையத் முகமது புகாரி அவர்களே, டிஎஸ்எம்ஓ உஸ்மான் அவர்களே, முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் பெருந்தகை கலந்தர் அப்துல் காதர் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த Golden Jubilee Matric பள்ளியினுடைய முதல்வர் ஜெசிந்தா அவர்களே, துணை முதல்வர் ஷாஜிதா அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, இங்கே நீண்ட நேரம் பொறுமை காத்து பெருமை சேர்க்கின்ற எங்களுடைய அருமையான பிள்ளை செல்வங்களே, பிள்ளை செல்வங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே, அலுவலர்களே, அத்தனை பேருக்கும் முஸ்லிம் கல்விக்குழுவினுடைய சார்பாக நான் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக இந்த பிள்ளைகள் பாடியதை, ஆடியதை, அறிவுபூர்வமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியதை நீங்கள் பார்த்து எவ்வளவு பெருமைப்பட்டீர்களோ அதே பெருமை எங்களுக்கும் உண்டு. அந்த சின்னஞ்சிறிய குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த மொழியில் நாடகங்கள் நடத்தி வேலு நாச்சியாரை உங்கள் கண்முன்னே நிறுத்தி வீர மருது பாண்டியர்களை அவர்கள் தியாகத்தை உங்கள் மத்தியிலே சொல்லி வீர தமிழச்சி குயிலியினுடைய விவேகத்தை அவள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக தன்னையே கொளுத்தி கொண்டதை அந்த பிள்ளை செல்வங்கள் நாடகமாக நடித்து காட்டிய போது மிக பெருமையாக இருந்தது. இந்த பிள்ளை செல்வங்கள் நாடகங்களில் நடிப்பதற்கும் பாடுவதற்கும் ஆடுவதற்கும், ஆட்டம் என்றால் கட்டுப்பாட்டுடைய கலையை வெளிப்படுத்துவதற்கும் இந்த ஆசிரிய பெருமக்கள், முதல்வர், துணை முதல்வர், அலுவலர்கள் எவ்வளவு தூரம் இவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்திருப்பார்கள், உழைத்திருப்பார்கள் என்பதை எண்ணி அவர்களை உங்கள் சார்பாக பாராட்டுகின்றேன். அற்புதமான நிகழ்ச்சியாக, மன நிறைவு கொண்ட நிகழ்ச்சியாக இந்த அமைவு ஏற்படுத்தி தந்தமைக்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக, நம்முடைய பள்ளி என்பது அனைவருக்குமான பள்ளி. இங்கே இந்து, கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் என்று எந்த பேதமும் கிடையாது. நாம் எல்லோரும் அல்லாவினுடைய பிள்ளைகள், இறைவனுடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு தான் இங்கே இந்த பள்ளிக்கூடத்திலே சமய நல்லிணக்கம் பேணப்படுகின்றது என்பதை யாவரும் அறிவோம். இந்த பள்ளி இந்த பக்கத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளுக்கும் ஒரு சிறந்த உதாரணமான பள்ளியாக இதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே திருக்குரானும் ஓதச் சொல்லிக் கொடுக்கின்றோம். திருக்குறளும் பாடுவதற்கு, படிப்பதற்கு, வாசிப்பதற்கு, அதனுடைய பொருளை உணர்வதற்கு சொல்லிக் கொடுக்கிறோம். தேவனுடைய வேதம் என்று சொல்லப்படக்கூடிய பைபிளினுடைய வரிகளையும் எடுத்து சொல்ல சொல்லியிருக்கிறோம். ஆக மூன்று வேதங்களையும் இந்த பிள்ளைகள் தெரிந்தாக வேண்டும் என்பதிலே நாங்கள் கவனமாக இருக்கிறோம். அதைவிட முக்கியமாக இங்கே வரக்கூடிய பிள்ளைகள் பெரிய பணக்காரர்கள் வீட்டு பிள்ளைகள் இல்லை, பெரிய குபேரர்கள் வீட்டு பிள்ளைகள் இல்லை. அன்றாடம் உழைத்து பாடுபடக்கூடிய தொழிலாளர்களுடைய பிள்ளைகள். வெளிநாடுகளிலே தந்தை பணியிலே இருந்து கொண்டு அவன் நெற்றி வியர்வை கீழே விழ பாடுபட்டு தன்னுடைய மனைவியை, தாயை, குழந்தைகளை விட்டுவிட்டு வெளிநாட்டிலே வாழ்ந்து தான் பெற்ற பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று, அவர்களை உயர வைக்க வேண்டும் என்று அனுதினமும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சராசரி வர்க்கத்தினுடைய பள்ளிக்கூடம் இது. இந்த பள்ளிக்கூடத்தினுடைய கட்டணங்கள் என்பவை நீங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களோடு அதனை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் மிக மிக குறைவான ஒரு தொகையைத்தான் உங்களிடத்தில் இருந்து இந்த கல்வி குழுமம் பெற்றுக்கொள்கிறது. நாம் வியாபாரம் நடத்தவில்லை. நாம் இங்கே பெற்றோர்களிடமிருந்து பெறப்படக்கூடிய ஒவ்வொரு காசிற்கும் நாம் இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த காசை கொண்டு இல்லாத பிள்ளைகளுக்கு நாம் அவர்கள் படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறோம், ஃபீஸ் எக்ஸம்ஷன் கொடுக்கிறோம், ஃபீ எக்ஸம்ஷன் கொடுக்கிறோம். தாய் இல்லாத பிள்ளைகளுக்கு, தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு, ஆதரவில்லாத பிள்ளைகளுக்கு நாம் அரவணைப்பு காட்டி அவர்களுக்கும் இந்த பெற்றோர்களிடமிருந்து பெறக்கூடிய நிதியை கொடுத்து உதவுகின்றோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது ஒரு சதகத்து ஜாரியா என்றால் காலமெல்லாம் நமக்கு பின்னாலே வரக்கூடிய ஒரு பெரிய புண்ணியத்தை இந்த பிள்ளை செல்வங்கள் இந்த ஸ்தாபனத்திற்கு, பள்ளிக்கூடத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு அறிவிப்பை செய்ய விரும்புகின்றோம். முதல்வர் அறிவிப்பு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் கே அப்துல் காதர் சாஹிப் அவருடைய அனுமதியோடு உங்களிடத்திலே இந்த அறிவிப்பு செய்கின்றோம். எல்கேஜி மற்றும் யூகேஜி வகுப்பில் புதியதாக சேர்க்கப்படும் முதல் ஐம்பது மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக எல்கேஜி யூகேஜி வகுப்பில் சேர வருபவர்களுக்கு ஐம்பது மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. அதனைப் போல ஒன்றாவது வகுப்பில் புதியதாக சேர்க்க வருகை தருகிற முதல் ஐம்பது மாணவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆறாவது வகுப்பில் நுழைவுத் தேர்வில் எடுக்கும் மதிப்பெண்கள் அடிப்படையில் மெரிட் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும். ஆறாவது வகுப்பிலே நாங்கள் நுழைவுத் தேர்வு வைக்கிறோம். அதிலே பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல மதிப்பெண்கள் எடுக்கின்ற பிள்ளைகளுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களோடு இருந்து இந்த பள்ளிக்கூட வளாகத்திலே திரிந்து விளையாடி ஓடி ஆடி இன்றைக்கு நீட் தேர்விலே தேர்வு பெற்று இர்ஃபான் என்கின்ற எங்களுடைய அருமையான பிள்ளை மாணவர் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவம் படிப்பதற்கு, டாக்டர் படிப்பதற்கு சேர்ந்திருக்கிறார். அவரை போல இன்னொரு பிள்ளை, இன்னொரு மாணவர் ஸ்ரீ ஹரிணி திருச்சூர் மருத்துவக் கல்லூரியிலே சேர்வதற்கு இடம் பெற்று அவரும் இங்கிருந்து சென்றிருக்கிறார். இங்கே இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் டாக்டராக வேண்டுமென்றால் உங்களை உயர்த்துவதற்கு இந்த Golden Jubilee Matric பள்ளி தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பிள்ளைகளே, அன்பான மாணவர்களே, உங்களிலே எத்தனை பேர் அப்துல் கலாம்களாக நீங்கள் உருவாகி வரப்போகிறீர்கள் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களிலே எத்தனை பேர் இந்த நாட்டை உயர்த்தப் போகிறீர்கள்? உங்கள் கரங்கள் உங்களுடைய தாயை, தந்தையை, குடும்பத்தை எத்தனை பேரை அரவணைக்கப் போகிறது என்று ஆவலோடு இறைவனிடத்தில் உங்களுக்காக துவா செய்தவர்களாக இருக்கிறோம். இன்னொன்று, இங்கே எல்கேஜி ப்ரீகேஜி சேரக்கூடிய பிள்ளை வரக்கூடிய காலத்திலே ஆர்ட்ஸ் கல்லூரியிலே சேர விரும்பினால் அடுத்ததாக இருக்கக்கூடிய இடத்திலே நாம் கல்லூரி கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த கல்லூரியிலே நம்முடைய அருமையான பிள்ளைகள் பிகாம் சேரலாம், பிஏ சேரலாம், பிஎஸ்சி சேரலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேரலாம் என்கின்ற கனவுகளோடு அந்த கல்லூரியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அருமையான பெற்றோர்களே, நீங்கள் நூறு ரூபாய் தந்தாலும் அதனை வாங்கிக் கொள்வோம். நீங்கள் ஆயிரம் ரூபாய் தந்தாலும் அதனையும் வாங்கிக் கொள்வோம். உங்களைப் போல பிள்ளை செல்வங்கள் அடுத்து இருக்கக்கூடிய முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியிலே பிள்ளைகளாக சேர்ந்து ஒரு முப்பதனாயிரம் ரூபாயை தூக்கி தந்தார்கள். அதனையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்துல இருந்து உதவிகள் எதிர்பார்க்கிறோம். உயர்த்தி வையுங்கள் என்று கேட்டு வந்தவர்களே வருக வருக, உங்களை எல்லாம் வரவேற்று வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you for, sir, for making truly memorable evening. To honor the hard work of these brilliant participants of the students, I request today's special guest Anand sir to give the award for our students who won prizes in our school thirty-second annual sports meet. Subhash, Yufus Hafiz.
சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை பொ
thirty meters running race boys, Subhash L K G, Yusuf Hafiz L K G, Charles L K G. Ball catching, Mojit Ram L K G, Abdul Rashid L K G, Fahim Ahmed L K G. thirty meters running race girls, Ria L K G, Naushin L K G, Kavya L K G. Ball catching, Shazia L K G, Irene Hadia L K G, Shakira Fatima L K G. thirty meters running, Abdullah U K G, Muhammad Iksan U K G, Isaki Muthu U K G. Ball catching, Sri Dhanushgiri U K G, Agilesh Shaktivel U K G, Muhammad Akif U K G. thirty meters running girls, Anushri U K G, Muthu Thangaselvi U K G, Amira U K G. Ball catching, Ritvika U K G, Amira U K G, Muthu Thangaselvi U K G. fifty meters running race boys, Muhammad Murshid first standard, Irfan first standard, Hassan first standard. Balloon fighting boys, Hassan first standard, Abdul Malik first standard, Muhammad Murshid first standard. fifty meters running race girls, Fatima Jamila first standard, Umaira first standard, Naurin first standard. Balloon fighting girls, Al Safa first standard, Sadida first standard, Ummu Kulsum first standard. Basket in the ball, Muhammad Muhaidin, Ines Arafat third standard, Samir third standard, Abdullah third standard. fifty meters running race girls, Safa from class three, Anandi from class three, Ummu Samiha from class three. fifty meter running boys, Muhammad Aslam from class four, Muad from class four, Muhammad Akram from class four. Throw ball, Rilwan from class four, Muhammad Latif from class four, Nabil from class four. fifty meter running girls. fifty meter running boys, Jerin Joshua from second, Muhammad Rayyan from class two, Iyaz Ahmad from class two. Balloon fighting boys, Muhammad Asim from class two, Muhammad Rayyan from class two, Adil Farid from class two. fifty meter running girls, Ashika from class two, Isai Nandini from class two, Ajma Begum from class two.
Throw ball. Al Rima from class four, Fatima Juwairia from class four, Afra from class four. fifty meter running boys. Muhammad Adil from class five, Muhammad Irfan from class five, Yusuf Siddiq from class five. Ball collection, Ibrahim from class five, Umar Farooq from class five, Sajidur Rahman from class five. fifty meter running race girls. Audience, show your appreciation for, by clapping your hands. fifty meter running girls. Amila from class five, Safa from class five, Afra Banu from class five. Ball collection girls. Inyas from class five, Sana from class five, Khairun Sajia from class five. hundred meter running boys. Ahmad Irfan from class six, Ahmad Asadullah from class six, Muhammad Unais from class six. Audience, please keep clapping to increase their confidence. Thank you so much, sir. That was a wonderful moment. With e- With equal importance of love and affection, I would like to call our Vice Principal ma'am to give the vote of thanks.
Assalamu alaikum. First of all, I thank the Almighty for the pleasant day. Then I thank our Honorable President sir, Correspondent sir, and the Treasurer sir, and all the committee members for their presence. Then I thank our chief guest for honoring us. Then I thank our beloved students, my teachers, and my parents for their better cooperation. Once again, I thank one and all. Thank you.
All of you stand for the national anthem. All of you stand, school attention.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।